அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிந்த பிசி கான்ஸ்டபிள் தேர்வில் ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்ணிற்கும் குறைவாக எடுத்த மாணவர்களுக்கான இன்னொரு வாய்ப்பு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களோட நேரத்தை செலவு செய்கிறதுக்காக நாங்கள் வீடியோ போட மாட்டோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நாங்கள் ஆராய்ந்த பிறகு தான் உங்களுக்கு அந்த வீடியோ பதிவாகவே கொடுக்குறோம். முதல்ல கொடுக்கக்கூடிய வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள், தெளிவாக பாருங்கள், ஓகேவா? ஸோ எதுவுமே அதாவது வீடியோ பதிவை முழுமையாக பார்க்காம இதில் கொடுத்துருக்கிற எக்ஸ்பிளனேஷனையே திரும்ப கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க. ஸோ உங்களோட டவுட்ஸ் இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டீங்கன்னாலே அடுத்தடுத்த டவுட்ஸ், இந்த எக்ஸாம் பற்றின டவுட்ஸ் உங்களுக்கு வராது. ஸோ அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்பொழுது தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த பிறகு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ் தான் நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தி ஏழு மதிப்பெண், அதாவது நடந்து முடிந்த பிசி கான்ஸ்டபிள் தேர்வில் எண்பதுக்கு சாரி எழுபதுக்கு ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்ணிற்கும் குறைவாக எடுத்த மாணவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ TNUSRB லேருந்து பார்த்தீங்கன்னா பிசி மற்றும் எஸ்ஐ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து தமிழ்நாடு காவல்துறை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி மூலயமா சிஏபிஎஃப்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் ஆர்ம் போலீஸ் ஃபோர்ஸ், ஓகேங்களா? இதில் வந்து ஒரு எட்டு விதமான போஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த எட்டு விதமான போஸ்ட்டுமே நீங்கள் இந்தியா லெவலில் வந்து மத்திய காவல் படைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஜென்ரல் டியூட்டி ஜிடி ப்ளஸ் வந்து துணை ராணுவ படைன்னு சொல்லுவாங்க. இந்த ராணுவ படை அப்படின்ற உடனே நீங்கள் பயப்பட வேண்டாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காவல்துறையில் தான் இருக்கும், ஓகேவா? ஸோ நான் எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி மூலியமாக கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு தேர்வு. எஸ்எஸ்சி அப்படின்ன உடனே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து இன் ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் அப்படிங்கிறத தான் வரும்னு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில் தான் எக்ஸாம் இருந்தது. பட் இனி வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சிலேருந்து நடத்தக்கூடிய ஒவ்வொரு தேர்வுமே அந்தந்த மாநில மொழிகள் ஏறக்குறைய ஒரு பதிமூணு ரீஜியன் லாங்குவேஜில் வந்து எக்ஸாம் நடத்துகிறதா வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த SSC GD தேர்வையும் நீங்கள் தமிழ் மொழியிலேயே நீங்கள் எழுதலாம் எக்ஸாம். இது வந்து ஓஎம்ஆர் ஷீட்டோ அந்த மாதிரி ஆஃப்லைன் எக்ஸாமோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆன்லைன் எக்ஸாம், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்னு சொல்லுவாங்க, ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து தான் இதற்கான ஆன்சர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் எழுதும் பொழுது ஓஎம்ஆரில் ஏதாவது ஏபிசிடின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் இருக்குல்ல, இல்லை வந்து அடுத்து கொஷின் நம்பர் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி மாற்றி ஷேர் பண்ணால் அந்த கொஷினை வந்து நம்ம திரும்ப அட்டன் பண்ண முடியாது, அவ்வளோதான், அதுக்கு மார்க் வந்து ரெடியூஸ் ஆகிடும். ஆனால் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷினை வந்து நீங்கள் ஒரு முறை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இதுக்கு இந்த ஆப்ஷன் வராது அப்படின்ற போது நீங்கள் வேறு ஆப்ஷனை கூட திருத்திக்க முடியும், ஓகேவா? இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில். ஸோ சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஓகேவா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வந்தது அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி. ஸோ இந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் எண்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. அதனால் வந்து இன்னும் இருக்கக்கூடிய காலங்கள் நீங்கள் வந்து அப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம், இன்னும் ஃபைவ் டேஸ் கழிச்சு அப்ளை பண்ணலாம், லாஸ்ட் டைம் அப்ளை பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட் ஒன் வீக்காகவே மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு சர்வர் டவுன் ஆகிடும். அதனால் வந்து முன்கூட்டியே இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு என்னென்ன, அதாவது உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய இ சேவை மையமோ இல்லை வந்து ப்ரௌசிங் சென்டர்லேயே போயிட்டு சர்டிஃபிகேட் என்னென்ன தேவை, நான் என்னென்ன சர்டிஃபிகேட்ன்றதை நான் சொல்லிடுறேன். மேக்ஸிமம் நீங்கள் பிசிக்கு என்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சு அப்லோட் பண்ணீங்களோ அதே தான் இங்கே வந்து நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ பெரிய மாற்றம்லாம் எதுவும் இருக்காது. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி எண்டிங் ஆகுது. அதனால் வந்து இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே எல்லாருமே அப்ளை பண்ணிவிடுங்க. பிசி எழுதுன எல்லா மாணவர்களுக்குமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் என்னன்றதெல்லாம் கேட்குறீங்க, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், சேலரி என்ன இருக்கும், எந்த மாதிரியான டியூட்டி இருக்கும், எவ்வளோ வேகன்சி இருக்குது, எல்லா டீட்டெயிலுமே இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான ரிட்டன் எக்ஸாம், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு சிபிடின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன், இது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்லேருந்து மார்ச் மந்த் வரையும் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளாக நடந்து முடிக்காது. சரிங்களா? ஒரே நாளாக நடந்து முடியாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட் அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஒரு இப்போ ஒரு மாதம் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா ஒரு மாதத்துக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பரான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரே மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு சாரி ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் ஒரு ஒரு செப்பரேட்டான கொஸ்டின் பேப்பர் இருக்கும். இதை ஒரு எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்கும், ஒரு ஷிஃப்ட் வந்து கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இதை நார்மலைஸ்டு பண்ணுவாங்க. நார்மலைஸ்டு பண்ணி ஈஸியாக இருக்கிற ஷிஃப்ட்டையும் ஹார்டாக இருக்கிற ஷிஃப்ட்டையும் கம்பேர் பண்ணி அதுக்கான நார்மலைஸ்டு மார்க் வந்து அவங்க கொடுப்பாங்க எஸ்எஸ்சி தரப்புல இருந்து. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொன்னா உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஸோ நான் இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டீட்டெயில் எல்லாமே முதல்ல சொல்லிடுறேன் பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், computer based examination will be conducted by commission in English, Hindi and பதிமூணு ரீஜியன் லாங்குவேஜ் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, பதிமூணு ரீஜியன் லாங்குவேஜில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன மொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பதினொன்றாவது பாயிண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ். ஸோ இந்த தமிழையும் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதலாம். அசாம்ஸு, பெங்கா பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, கொங்கானி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு. ஸோ இந்த எல்லா லாங்குவேஜ்லையுமே நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் முடிஞ்ச உடனே, சரிங்களா, கம்ப்யூட்டர் பேஸ்டு சிபிடி முடிஞ்ச உடனே ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும். நீங்கள் பாஸ் பண்ண பிறகு மேக்ஸிமம் வந்து தமிழ்நாடு காவல்துறையில் வந்த கட் ஆஃப், இரண்டாம் நிலை காவலர் பிசிக்கு வந்த கட் ஆஃப் அளவுக்குலாம் இந்த எக்ஸாமுக்கு கட் ஆஃப் அந்தளவுக்கு வராது. ஓகேவா? ஸோ ஈஸியான எக்ஸாம் தான். கட் ஆஃப் வந்து ரொம்ப குறைவான இதாக தான் வரும். அதே போல் நீங்கள் எல்லா கொஸ்டினுக்கும் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் தெரியாத கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டீங்க, அது தவறாயிடுச்சு அப்படின்னா அந்த நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறது இருக்குது. மேக்ஸிமம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எல்லாமே நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நாலு கொஸ்டின் சாரி ரெண்டு கொஸ்டின் நீங்கள் தவறாக பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மார்க் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான். ஸோ சிபிடி முடிஞ்ச உடனே எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வரும். செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டி பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் நடக்கும். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் முடிஞ்ச பிறகு அதில் செலக்ட் ஆகிட்டீங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்னா உங்களுக்கு தெரியும், ஹைட்டு, செஸ்ட்டு, இந்த உடல் இதை வந்து அளக்கிறதுக்கான ஒரு இதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து physical efficiency test. Physical efficiency வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் இருக்கும். ஸோ தமிழ்நாடு காவல்துறை எஃபிஷியன்சி வந்து பார்த்தீங்கன்னா கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஆறுநூறு மீட்டர் ஓட்டம், சாரி நானூறு மீட்டர் ஓட்டம், அப்படி இல்லாட்டி நூறு மீட்டர் ஓட்டம் அந்த மாதிரி இருக்கும் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியில். ஆனால் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து தௌசண்ட் சாரி அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். சரிங்களா? அஞ்சு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி நாலு நிமிஷத்தில் வந்து நீங்கள் ஓடி முடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியில். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டி டிஎம்இ டா சாரி டீட்டெயில் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இந்த மெடிக்கல் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து இந்த ஜிடி எக்ஸாம் வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வெப்சைட், அதாவது W W W dot C R P F dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி S S C dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்ட அந்த வேகன்சி எவ்வளவு, அதுக்கு முன்னாடி பே ஸ்கேல், ஸோ உங்களுக்கான சேலரி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி ஒன் செவன் ஹண்ட்ரட்லேருந்து மேக்ஸிமம் வந்து சிக்ஸ்டி நைன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் ட்ரைனிங்கில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங்கில் இருக்கும்போது சேலரியாக கொடுப்பாங்க. நீங்கள் ட்ரைனிங் முடிச்சுட்டு உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ பிஎஸ்எஃப்ல செலக்ட் ஆகிறீங்க அப்படின்னா உங்களோட ரிஸ்க் அலவன்ஸ் அந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா வரும். அதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு மினிமம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் முடிச்ச பிறகு ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரம் அந்த ரேஞ்செல்லாம் வரலாம். சரிங்களா? அலவன்ஸ் வந்து இதில் எக்கச்சக்கமான இது இருக்கும். ஸோ இந்த எஸ்எஸ்சி ஜிடியில் வந்து என்னென்ன ஃபோர்ஸ் இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. So B S F, C I S F, C R P F, S S B, I T B P, A R, எஸ்எஸ்பின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த எஸ்எஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா லெவல் கட் ஆஃப் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஸோ பிஎஸ்எஃப் அப்படிங்கிறது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், சிஐஎஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா central industrial security force, C R P F வந்து பார்த்தீங்கன்னா central reserve police force, S S B வந்து பார்த்தீங்கன்னா சர்வ சிக்ஷான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஐடிபிபி வந்து பார்த்தீங்கன்னா Indo Tibetan border border force, ஓகேவா, பார்டர் போலீஸ்னு சொல்லுவாங்க. அசாம் ரிஃபில் ஏஆர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அசாம் ரிஃபில். டோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு இந்தியா லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தேழு வேகன்சியும், இந்தியா லெவல் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது வேகன்சியும், டோட்டலாக வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேகன்சி வந்து இந்தியா லெவலில் வந்து கொடுக்க மாட்டாங்க, அந்தந்த ஸ்டேட்டுக்குன்னு சொல்லிட்டு தனியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து SSC GD தரப்புல இருந்து ஸ்டேட் வைஸ் வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட் சம்திங் நினைக்கிறேன். எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு மேல் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் வேகன்சி வந்து கொடுத்துருந்தாங்க நினைக்கிறேன். ஓகேவா? அதை நான் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். இது வந்து நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கறதுனால தான் நான் இந்த வீடியோ பதிவை நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. அதே போல் வந்து எயிட் ஹண்ட்ரட் வேகன்சி அப்படிங்கிறதே வந்து ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால் வந்து ஒவ்வொரு மாணவருமே எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணி இந்த எக்ஸாம் வந்து எழுதுங்க. ஸோ அதே போல் எக்ஸாம் நீங்கள் எழுதுறீங்கன்னா சென்டர் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வைஸ் போட மாட்டாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் சவுத்தர்ன் ரீஜியன் வரும், சரிங்களா? எஸ்ஆர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு எட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். அதாவது சென்னை, சேலம், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இங்கே இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நேஷனாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியனாக இருக்கணும், சிட்டிசன் ஆஃப் இந்தியா. ஸோ ஓகேங்களா? இதில் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நிறைய பேர் நிறைய அந்த கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்கிறது மெயினாக வந்து இந்த ஏஜ் லிமிட் பற்றின டவுட்ஸ் தான் கேட்டுருக்கீங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எயிட்டீன் இருக்கணும். மினிமம் நீங்கள் எந்த கேட்டகரி இருந்தாலும் சரி, நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வரும்போது இந்த பி எம்பிசி, டிஎன்சி, பிசி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்குள்ளே போயிடுவீங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஓபிசி கம்பல்சரி தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி தேவை கிடையாது. நீங்கள் வந்து இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, ஸோ இந்த ஒரு ரெண்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்ட பிறகு உங்களுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வாங்குற மாதிரி வரும். அந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு ஃபிசிக்கல் எல்லாமே முடிச்சுட்டு டாக்குமெண்ட், அதாவது டீட்டெயில்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்குல்ல, மெடிக்கல் டெஸ்ட் அன்றைக்கி வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துன்னு போனால் போதுமானது. அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண தேவையில்லை. அதுக்காக நான் ஓபிசி இருந்தால் தானே அப்ளை பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் மேண்டட்ரி கிடையாது. ஓகேவா? மினிமம் ஏஜ் வந்து எயிட்டீன்லேருந்து மேக்ஸிமம் ஏஜ் வந்து டுவெண்ட்டி த்ரீ வரையும் இருக்கணும். ஸோ ஏஜ் வந்து எந்த டேட்டை கன்சிடர் பண்ணுவாங்கன்றதை எங்கேயே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. திரும்ப திரும்ப கேட்காதீங்க, தயவு செஞ்சு சொல்லக்கூடிய தகவலை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களோட டவுட்ஸை கேளுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எதுவும் சொல்லலைன்னா மட்டும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகேவா? ஸோ இந்த ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எயிட்டீன்லேருந்து twenty three. So category wise பிரிச்சுருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி மூணு வயசு இருக்குல்ல, இருபத்தி மூணு ப்ளஸ் வந்து ரிலாக்ஸேஷன் அஞ்சு வருஷம். டோட்டலாக இந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரி கேட்டகரியில் இருக்கிறவங்க இருபத்தி எட்டு வயசு வரையும் நீங்கள் இருந்தால் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஓபிசி, இந்த ஓபிசின்னா நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு தெரியாது. அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது ஓபிசி அப்படிங்கிற பிரிவில் போவீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மினிமம் பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு ஏஜ் இருக்குன்னா அந்த ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத் மூணு இயர் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது டுவெண்ட்டி சாரி இருபத்தி மூணு ப்ளஸ் வந்து மூணு டோட்டலாக வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஏஜ் வரையும் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பிசி தேர்வுக்கு வந்து எலிஜிபிள். அதே போல் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ் இவங்களுக்கு வந்து இப்போ வேகன்சியும் அதிகமாக இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் ஆஃப் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இயருமே இந்த இடபிள்யூஎஸ்ல வரக்கூடிய பசங்களோட வேகன்சி வந்து ஃபில் ஆகாமலே போயிடுது. ஸோ அதனால் வந்து இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் உங்களுக்கு வந்து குடும்ப, அதாவது ஆண்டு வருமானம், உங்களோட குடும்பத்தோட ஆண்டு வருமானம் வந்து ரொம்பவே குறைவாக இருக்கின்ற போது நீங்கள் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டு, ஓகேவா? ஸோ அதனால் வந்து இதில் கட் ஆஃப் வந்து ரொம்பவே கம்மியாக தான் வரும், ஓகேவா? ஸோ சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். So ex service man ex service மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சியில் ஒரு டென் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கே கொடுத்துருவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு தௌசண்ட் வேகன்சி வெளியிடுறாங்க அப்படின்னா அதில் ஒரு பத்து சதவீதம் அப்படின்னா ஒரு நூறு நூறு வேகன்சி இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கே கொடுத்துருவாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து அவங்க மட்டும்தான் போட்டி போட முடியும், சரியா? சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது போல தான் டிஎம்இ டீட்டெயில் மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ச அந்த சர்டிஃபிகேட் இப்போ நீங்கள் எஸ்சி கேட்டகரி, எஸ்டி கேட்டகரி, இல்லாட்டி ஓபிசி, இல்லாட்டி இடபிள்யூஎஸ் இந்த கேட்டகரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ, அதாவது டீட்டெயில்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு வந்து உங்களுக்கு ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டு விடுவாங்கல்ல, அந்த டேட்டில் வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டேட்டில் வந்து நீங்கள் சப்மிட் ஆகிட்டு அந்த இங்கே கொடுத்துருக்கிற சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் ஆகணும். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் வச்சுருக்கீங்க, என்சிசி வச்சுருக்கீங்க, என்எஸ்எஸ் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் கம்பல்சரி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஓகேவா? நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது போல தான். நீங்கள் மினிமம் டென்த்து நீங்கள் மினிமம் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அப்படி இல்லாட்டி அதனுடைய ரிலேட்டடில் இருக்கக்கூடிய ரெகக்னைஸ்டு போர்டில் வந்து நீங்கள் படித்து டென்த்துக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தா போதும். டென்த்து மினிமம் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். நீங்கள் மேக்ஸிமம் எந்த ஸ்டாண்டர்ட் வரையும் நீங்கள் படிச்சாலும் சரி, நீங்கள் யூஜி பிஜி நீங்கள் எது படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். அதே போல் நீங்கள் டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு அட்டம்ப்ட்டில் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிருக்கீங்க, இல்லை ஃபெயில் ஆகிட்டு திரும்ப ரெண்டாவது அட்டம்ப்ட் போட்டிருக்கீங்க, அப்படி இருந்தாலுமே எலிஜிபிள் தான். நீங்கள் மினிமம் டென்த்து டென்த்து வந்து படிச்சிருக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருப்ப பசங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் வந்து இருக்க போகுது. A certi C certificate, B certificate, A certificate வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட், அதாவது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மார்க் கொடுப்பாங்க. அஞ்சு மா அஞ்சு பர்சன்ட் அப்படின்னா எட்டு மார்க்கு. ஸோ பி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு புள்ளி எட்டு மார்க் கொடுப்பாங்க. ஸோ அதே போல் வந்து சி ஏ சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு புள்ளி மூணு அந்த மார்க் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இந்த மார்க் வந்து நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்ட பிறகு தான் உங்களுக்கு ஆட் பண்ணுவாங்க. ஸோ how to apply படுத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் S S C dot nic N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி வரும். உங்களோட ஃபோட்டோ வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் ஃபார்மெட்டு, ஸோ அதே போல் உங்களோட சைன் வந்து எந்த அளவுக்கு இருக்கணுன்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் செக் பண்ணலாம் பண்ணலை அப்படின்னாலுமே பக்கம் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் கேட்டிங்கன்னா அவங்க டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. அப்ளை பண்ணும்போது அவங்களே அப்ளை பண்ணிவிடுவாங்க, ஓகேவா?
ஸோ இந்த அப்ளிகேஷன் டீட்டெயில் பற்றி தெரிஞ்சு அப்ளிகேஷன் ஃபீஸ் டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓபிசி ஓபிசியில் இருக்கக்கூடிய மேல் மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி வரும். ஓகேவா? மற்ற கேட்டகரியில் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி பசங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. ஓபிசியில் இருக்கக்கூடிய மென் மட்டும் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து போடுற மாதிரி வரும். ஸோ வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது இது வந்து உங்களுக்கே தெரியும், சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங் அப்படின்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எக் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ், டவுட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண் கொடுக்குறதுக்கு முன்னாடி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தது போல தான் நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து சவுத்தர்ன் ரீஜியனில் வரும், எஸ்ஆரில் வரும். அந்த தமிழ்நாட்டில் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் நீங்கள் வந்து தேர்வு எழுதணும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர். ஸோ இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து நீங்கள் ஏழு சென்டர் கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன். இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் மட்டும்தான் வந்து நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ண முடியும். எக்ஸாம் வந்து சென்டர் வந்து நீங்கள் எழுத முடியும். ஓகேவா? நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு பக்கம் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டே கொடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிள் நீங்கள் தருமபுரி மாவட்டம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சேலம் கொடுங்க, அதன் பிறகு திருச்சிராப்பள்ளி கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வெள்ளூர். இந்த மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக்கு பக்கம் இருக்கக்கூடிய மாவட்டத்தையே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்கூல் காலேஜ் அப்படிலாம் நடக்காது. அதாவது இயர் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய தேர்வு எல்லாமே ஒரே ஒரு சென்ட்ரல் தான் நடக்கும். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ஏரியாவாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த நான் சொல்கிறேன். ஸோ வந்து எந்தெந்த டாப்பிக்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அந்த ரீசனிங் நம்ம வந்து பிசி எக்ஸாமில் படிச்சிருந்த அந்த மேக்ஸ் அண்ட் ரீசனிங் அந்த டைப்பில் தான் வரும். ஸோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கொஸ்டின் கேட்பாங்க. மேக்ஸிமம் மார்க் வந்து நாற்பது மார்க். அதாவது ஒரு கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு மார்க். டோட்டலாக வந்து எண்பது கொஸ்டின் கேட்பாங்க. எண்பது கொஸ்டினுக்கு நூற்றி அறுபது மார்க் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா general knowledge and general awareness, அதாவது ஜிகே ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர், அதுலேருந்து இருபது கொஸ்டின் கேட்பாங்க, நாற்பது மார்க்கு. எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸில் வந்து இருபது கொஸ்டின் கேட்பாங்க, நாற்பது மார்க்கு. ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் நாற்பது மார்க்கு. உங்களுக்கு இங்கே ஹிந்தி அல்லது இங்கிலீஷில் தான் அட்டன் பண்ண முடியும். இந்த லாங்குவேஜை வந்து நீங்கள் தமிழில் வந்து கன்வெர்ட் பண்ண முடியாது. ஓகேவா? மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு தமிழ் இருக்கும். பட் இந்த லாங்குவேஜ் கொஸ்டின் அப்படிங்கிறது இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி வரும். ஸோ டோட்டல் டைம் டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி மினிட்ஸ் இருக்கும். ஓகேவா? சிக்ஸ்டி மினிட்ஸில் வந்து நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதி முடிக்கிற மாதிரி வரும். ஓகேவா? ஸோ வந்து நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்குமே இருக்குது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இங்கே ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் கொடுத்துருக்காங்க, அது கிடையாது. ஜீரோ பாயிண்ட் அஞ்சு ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரை மார்க் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். நாலு கொஸ்டின் தப்பு பண்ணுறீங்க அப்படி சாரி ரெண்டு கொஸ்டின் தப்பு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஒரு மார்க் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் நெகட்டிவ் வந்து எடுத்துப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு பத்து கொஸ்டின் அட்டன் பண்ணிருக்கீங்க. ஸோ அதை விட்டுருங்க. நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு அந்த கொஸ்டின் தெரியல, ராங்காக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஐம்பது மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு இவங்க வந்து ரெடியூஸ் பண்ணிவிடுவாங்க, மைனஸ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ஒரு மார்க் சாரி ரெண்டு கொஸ்டின் தப்பு பண்ணிங்கன்னா ஒரு மார்க் ஒரு மார்க் போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஐம்பதுலேருந்து நாற்பத்தொம்போது அந்த மாதிரி தான் வரும் ஓவரால். ஸோ அதனால் வந்து தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் தான் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி வரும்.
ஸோ வந்து இந்த எக்ஸாமோட சிலபஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சிலபஸை வந்து கொடுத்துருக்காங்க. General intelligence and reasoning. So நம்ம வந்து இந்த ஜிடிக்கு வந்து புக்ஸ் ஷார்ட்டாக வந்து நம்ம எப்படி படித்து நம்ம கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு புக்ஸை வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக புக்ஸ் லான்ச் பண்ணுவோம். அந்த புக்ஸை படித்தாலே போதும், இந்த SSC GD எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் அவேர்னஸில் வந்து நீங்கள் எந்தெந்த டாபிக் வந்து படிக்கிற மாதிரி வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணிக்கோங்க. எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸில் வந்து நீங்கள் என்னென்ன டாபிக் படிக்கணும். ஸோ இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் இந்த இலக்கணம் இந்த அந்த சிம்பிளாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் தான் உங்களுக்கு இங்கிலீஷில் வரும். ஓகேவா? ஸோ அதே போல் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் நம்ம சொன்ன மாதிரி தான். ஸோ எந்த டைப்பில் வந்து நடக்கும் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் அஞ்சு கிலோமீட்டர் வந்து இருபத்தி நாலு நிமிஷத்தில் ஓடி முடிக்கணும். ஃபீமேல் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து எயிட் மினி எட்டரை மணி நிமிஷத்தில் வந்து நீங்கள் ஓடி முடிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த லடாக் ரீஜன் இதை விட்டுருங்க, இது நமக்கு தேவையில்லை. இதுதான் மேல் வந்து அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிஷத்துலையும், ஃபீமேல் வந்து ஆறு கிலோமீட்டர் எட்டு எட்டரை நிமிஷத்துலையும் நீங்கள் ஓடி முடிக்கிற மாதிரி வரும். இதுக்கு வந்து எந்த விதமான மதிப்பெண்ணும் கிடையாது. இது வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தான். ஸோ இதுக்கு எந்த விதமான மதிப்பெண்ணும் கிடையாது தமிழ்நாடு போலீஸ் மாதிரி. ஸோ ஹைட்டு இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேல் வந்து நூற்றி எழுபது சென்டிமீட்டரும் ஃபீமேல் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டரும் இருக்கணும். ஓகேவா? ஸோ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரைப்ஸு, ஸோ லடாக் ரீஜியனில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த வேறு மாதிரி வரும். ஹைட்டு இதெல்லாம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஸோ செஸ்ட்டு வந்து பசங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்ஸ் ஒன்லி. அன்எக்ஸ்பெக்ஷன், அதாவது அன்எக்ஸ்பெக்டட் சாரி அன்எக்ஸ்பேண்டட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி சென்டிமீட்டர் மினிமம். நீங்கள் ரிலாக்ஸேஷனாக இருக்கும்போது ஐம்பது சென்டிமீட்டரும், மேக்ஸிமம் எக்ஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சென்டிமீட்டரும் இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற ரீஜனில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அதை விட்டுருங்க. ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் அப்படிங்கிறதையும் செக் பண்ணுறாங்க. உங்களோட வயசுக்கு ஹைட்டு, அந்த ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது நான் சொல்கிறேன், அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போதைக்கு நீங்கள் இந்த எலிஜிபிலிட்டி மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பா. சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் போ நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா அந்த மெடிக்கல் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மெடிக்கல் வந்து நீங்கள் அடுத்தடுத்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஓகேவா? ஸோ ரிசர்வேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ you are கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து முப்பது சதவீதம் வேகன்சியும், ஓபிசி இடி இடபிள்யூஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் வேகன்சியும், ஆல் அதர் கேட்டகரிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் வேகன்சியும் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் என்சிசி சி சர்டிஃபிகேட் எட்டு மார்க்கும், என்சிசி பி சர்டிஃபிகேட் நாலு மார்க்கும், என்சிசி ஏ சர்டிஃபிகேட்டுக்கு மூணு மார்க்கும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போதே வந்து செலெக்ஷன் ப்ரியாரிட்டி வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். ஃபோர்ஸ் ப்ரியாரிட்டி, ஒரு நிமிஷம். ஃபோர்ஸ் ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்எஃப் ஏவும் சிஐஎஸ்எஃப்க்கு பியும், அதாவது நீங்கள் இப்போ எட்டு ஃபோர்ஸ் இதில் கொடுத்துருக்கிற ஒரு ஏழு ஃபோர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏபிசிடின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஃபோர்ஸ் வைஸ் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிள் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து சிஐஎஸ்எஃப் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பி பின்னு ஆப்ஷன் கொடுக்க மாதிரி வரும். எனக்கு அடுத்து வந்து எஸ்எஸ்பி வேணும் அப்படின்னா எஸ்எஸ்பிக்கு வந்து டி அப்படிங்கிற மாதிரி கொடுக்கணும். ஸோ டோட்டலாக வந்து ஏழு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் லெட்டர் வந்து அப்ளை பண்ணும்போது வந்து அப்பீல் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஐஎஸ்எஃப் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் இண்டஸ்ட்ரியிலே ஒர்க் பண்ணுற மாதிரி வரும் உள்நாட்டிலேயே. பிஎஸ்எஃப்லாம் போட்டிங்கன்னா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், நீங்கள் பார்டரில் தான் வேலை செய்ய மாதிரி வரும். சிஆர்பிஎஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நக்சலைட் அந்த மாதிரி உள்நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை அழிக்கிற மாதிரி வரும். ஸோ நிறைய அவங்களுக்குலாம் நிறைய டியூட்டி இருக்குது சிஆர்பிஎஃப்லாம். எஸ்எஸ்பி வந்து சர்வீஸ் சிசிமால் பலன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லுவாங்க சம்திங். நான் ஃபோர்ஸ் வைஸ் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதை அடுத்தடுத்து ஐடிபிபி தெரிஞ்சுக்கோங்க. இந்தோ திபெத்தியன் பார்டர் ஃபோர்ஸு, சாரி ஆமாம் போலீஸ் ஃபோர்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தோ திபெத்தியனில் தான் வேலை செய்கிற மாதிரி வரும். அசாம் ரைஃபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அசாம் மாவட்டத்தில் சாரி அசாம் மாநிலத்தில் நீங்கள் இது பண்ணுற மாதிரி வரும். எஸ்எஸ்எஃப் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலுக்கு கட் ஆஃப் வரும். ஸோ இதை நீங்கள் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற பசங்க வந்து சிஐஎஸ்எஃப்பும் எஸ்எஸ்பியும் அந்த மாதிரி கொடுங்க. ஸோ உங்களுக்கு சேஃபாக எல்லாமே சேஃபான ஃபோர்ஸ் தான். நீங்கள் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலை செய்கிறீங்கன்னா ரிஸ்க் இருக்க தான் செய்யும். பட் நீங்கள் வந்து சிஎஸ்எஃப் கொடுக்குறது வந்து பெட்டர்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பதிவு மூலிமா SSC GD சம்மந்தப்பட்ட எல்லா டவுட்ஸுமே உங்களுக்கு கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஒரே நிமிஷம் நான் திரும்ப உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். ஆன்லைன் சப்ளிகே அப்ளிகேஷன் வந்து சப்மிஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்கு க்ளோஸ் ஆகுது. முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி இது பண்ணிக்கோங்க. ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. ஸோ ஃபோர்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபோர்ஸ் வந்து எந்த மாதிரியான ஒர்க்காக இருக்குன்றதை பற்றி நான் அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து SSC GD படிக்கக்கூடிய பசங்க நம்ம சேனலை வந்து தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் செலெக்ஷன் போகிற வரையும் நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். பிசி தேர்வில் குறைந்த மதிப்பெண் எடுத்த ஒவ்வொரு மாணவருமே இந்த தேர்வை வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். ஜிடி எக்ஸாம் எஸ்எஸ்சி சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒரு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.